வீட்டில் செல்வ வளம் பெருக நாம் ஆன்மீக வழிபாடுகள், நற்பண்புகள், சூழல் பராமரிப்பு மற்றும் நேர்மையான வாழ்வு ஆகியவற்றை கடைபிடிக்க வேண்டும். செல்வம் என்பது பணக்காரத்தன்மையை குறிக்க மட்டுமல்ல. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் வளமான வாழ்க்கை நிலை ஆகியவற்றையும் அடங்கும். செல்வம் செழிக்க வீட்டில் சில முக்கியமான ஆன்மீக மற்றும் பாரம்பரிய முறைகளை நாம் பின்பற்ற வேண்டும். முதன்முதலில் வீட்டில் நன்மை நிலைக்க தினமும் காலையில் வீட்டை சுத்தமாக வைத்து கோலமிட்டு, நல்ல வாசனை கொண்ட சாம்பிராணி, கற்பூரம் மற்றும் அகல் விளக்கை ஏற்ற வேண்டும். இதனால் வீடு எதிர்மறை சக்திகளிலிருந்து பாதுகாக்கப்படும். குறிப்பாக வீட்டின் வாசலில் கற்பூரம் அல்லது துளசி, வில்வம் போன்ற புனித மூலிகைகளை வைத்து பூஜை செய்தால் நற்பலன் கிடைக்கும். வீடு என்பது எந்தவொரு நெருக்கடியும் இல்லாமல் மனநிம்மதி தரும் இடமாக இருக்க வேண்டும். வீட்டில் அமைதியும் அன்பும் நிலவுவதால் செல்வ வளமும் பெருகும். வீட்டில் SelvamPeruga தினசரி பூஜை மற்றும் இறை வழிபாடு மிகவும் அவசியமான ஒன்று. லட்சுமி தேவியை வழிபடுவதன் மூலம் செல்வம் நிலைத்திருக்கும். வெள்ளிக்கிழமை நாளில் லட்சுமி பூஜை செய்து தீபம் ஏற்றி மஞ்சள் குங்குமம் வைத்து பூஜை செய்தால் செல்வ வளம் பெருகும். ஒவ்வொரு பௌர்ணமி நாளிலும் லட்சுமி தேவி வழிபாடு செய்தால் வீட்டில் பஞ்சத்திற்கே இடமில்லாது செழிப்பு பெருகும். திருமகள் கடாட்சம் பெற தினமும் ஓம் மகாலட்சுமியை நமக என்ற மந்திரத்தை குறைந்தபட்சம் நூற்று எட்டு முறை ஜெபிக்கலாம். வீட்டில் செல்வம் நிலைக்க வடகிழக்கு திசை அமைப்பு மிகவும் முக்கியம். வீட்டின் வாசல் தெளிவாகவும் சுத்தமாகவும் இருக்க வேண்டும். குப்பை மற்றும் தேவையில்லாத பழைய பொருட்களை சேர்த்து வைப்பது செல்வப்பெருக்கத்தை தடுக்கக்கூடிய ஒரு காரணமாகும். அதனால் வீட்டில் தேவையில்லாத பொருட்களை நீக்கி அதற்கு பதிலாக புதிய நேர்மறை ஆற்றலை தூண்டும் பொருட்களை வைத்து சிறப்பு செய்ய வேண்டும். செல்வ வளம் பெருக வசீகர சக்தி உள்ள புனிதமான பஞ்ச பூத சக்திகளை இணைத்து வீட்டில் சரியான அதிர்வெண்களை கொண்டு வர வேண்டும். பூஜை அறையில் காஷ்மீரை சேர்ந்த சாளகிராமம் அல்லது தங்க, வெள்ளி, தாமிரத்தில் வடிவமைக்கப்பட்ட மகாலட்சுமி சிலையை வைத்து சிறப்பு வழிபாடு செய்யலாம். செல்வம் நிலைக்க வீட்டில் குபேர லட்சுமி யந்திரம் அல்லது சுதர்ஷன சக்கரம் வைத்து பூஜை செய்தால் அதிக நல்ல பலன் கிடைக்கும். பணவரவு அதிகரிக்க வீட்டில் தெற்கு பகுதியில் பணம் சேர்த்து வைப்பது நல்லது. பத்திரமாக பணம் வைக்கப்படும் இடத்தில் மகாலட்சுமியின் படம் அல்லது குபேரன் சிலை வைத்து வைக்கலாம். வீட்டில் தினமும் லட்சுமி அஷ்டோத்திரம், விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்தால் செல்வம் பெருகும். தொழில் மற்றும் பணவரவு நிலைத்திருக்க அமாவாசை நாளில் பசுமாடு, காகம், நாய் ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். செல்வம் செழிக்க குடும்பத்தில் அனைவரும் ஒருவருக்கொருவர் ஆதரவு அளிக்க வேண்டும். வீட்டில் செல்வம் நிலைக்க ராகு கால பூஜை, சந்தன குங்குமம், அகல் விளக்கு ஏற்றி வழிபடுதல், பசும் பூசணிக்காய் சுமங்கலி வழிபாடு போன்றவை செய்வது நல்லது. வீட்டில் SelvamPeruga வெள்ளிக்கிழமை தினம் ஒரு கிளி அல்லது காக்கைக்கும் உணவளிக்க வேண்டும். தினசரி புனித நீரால் வீடு முற்றிலும் தூய்மையாக கழுவினால் செல்வம் நீடிக்கும். வீட்டில் செல்வ வளம் பெருக குடும்பத்தில் அனைவரும் நேர்மையாக வாழ வேண்டும். நல்ல கருத்துகளுடன் சகோதரப்போக்கு உணர்வுடன் வாழ்ந்தால் செல்வமும் சமாதானமும் நிலைத்திருக்கும். இறை அருளோடு செல்வம் பெருகி வளமான வாழ்க்கை வாழ எல்லோரும் இறையருள் பெற வாழ்த்துக்கள்.